அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அஜபல்லா, அல்லாஹ் ஆச்சரியப்படுவான் சில கூட்டத்தை. ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஜபல்லா, அல்லாஹ்வே ஆச்சரியப்படுவான். சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய செய்தி. சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டவர்களாக கைது செய்யப்பட்டவர்களாக சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். எப்படி கைது செய்யப்பட்ட நிலையிலே சங்கிலிகளால் கால்களையும் கைகளையும் கெட்டப்பட்ட நிலையிலே சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். கபரில் இருந்து எழுங்கும் பொழுதே அப்படியே எந்திரிச்சு வருவாங்க. எந்திரிச்சு அப்படியே சொர்க்கத்திற்கு போகக்கூடிய ஒரு கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்படுவான். காரணம், இவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை பேசியதற்காக வேண்டி, இஸ்லாத்தை பின்பற்றியதற்காக வேண்டி, இஸ்லாமிய கொள்கை தான் உண்மை, அதற்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த கொள்கையும் தவறான கொள்கை என்று சமூகத்திலே தைரியமாக பேசியதற்காக வேண்டி கைது செய்யப்பட்டவர்கள். இன்றைக்கு யாருக்கு அந்த தைரியம்? ஜெயிலுனாலே ஓடுறான் நம்ம பையன், போலீஸ்னாலே மோன்றுதாயா. அல்லாஹ் அக்பர். நீ பாக்குறவா இல்லையா? கோழைகளாக ஆகிவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நான் பின்னாடி பார்ப்போம் சஹாபாக்களுடைய, அதெல்லாம் நாளையுடைய தலைப்பிலே நாளை நாளை கழிச்சு வருகிறது. ஏய், கோழைகள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி சாக விரும்பக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகணும். ஹாலித் இப்னு வலீத் சொன்னார், அதே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அதற்கு அடுத்த வாசகம் அதே போன்று அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான், யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே வெட்டுப்பட்டு ரத்தம் சிந்திய நிலையில் அப்படியே கபரில் இருந்து எழுப்பப்படுவார்கள். ரசூலுல்லாஹ் அதனாலதான் ஷஹீதுகளை குளிப்பாட்டக்கூடாது. ஏன் குளிப்பாட்ட குளிப்பாட்டக்கூடாது? ஒரு இஸ்லாத்திற்காக வேண்டி ஜிஹாது பண்ணி இஸ்லாமிய கொள்கைக்காக வேண்டி ஒருவர் இறந்து விட்டார், என்ன செய்யக்கூடாது? குளிப்பாட்ட. காரணமே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த ரத்தத்தோடு எந்திப்பார், அந்த ரத்தம் கஸ்தூரியை விட மணமாக இருக்கும், அல்லாஹ் ஆச்சரியப்படுவான். இன்றைக்கு ஜிஹாத், உஸ்தாது சொன்ன மாதிரி, ஷேக் சொன்ன மாதிரி பயம், ஜிஹாத் என்ற வார்த்தையை சொல்வதற்கு பயம். ஜிஹாதிற்காக வேண்டி தயாராகாத ஒரு கூட்டம் இந்த பூமியிலே உருவாகாத வரை அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு கண்ணியத்தை கொடுக்க மாட்டான். மரணத்தை விரும்பக்கூடிய ஒரு கூட்டம் இந்த உலகத்திலே உருவாக வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், என்னுடைய சமூகம் அடிக்கப்படும், வெட்டப்படும், குத்தப்படும், ஒரு ரொட்டியை பீத்து தின்பதை போன்று மாற்றார்கள் எல்லாம் என்னுடைய சமூகத்தை அடிப்பார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், கலீலுன், நாங்கள் குறைவாக இருப்போமா? எல்லா சமூகமும் எங்களை அடிக்குகிறது, எல்லாரும் எங்களை போட்டு எப்படி ஒரு விருந்துல ரொட்டியை பிச்சு போட்டு எப்படி திம்பானுவோம், இதே மாதிரி முஸ்லிம்களை நடுவுல நிப்பாட்டி சுத்தி அடிப்பார்கள். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், யார் சஹாபா, யார் ரசூலல்லாஹ், இந்த நிலைமைக்கு நாங்கள் குறைவாக இருப்போமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இல்லை, கசீருன், நீங்கள் தான் அதிகமாக இருப்பீர்கள், உபாவுன் நுரையை போன்று இருப்பீர்கள், அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திலே வஹ்னை போட்டு விடுவான். ஒமல் வஹ்னு யா ரசூலல்லாஹ், வஹ்ன் என்றால் என்ன? ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத்தி.
என்னது? உலகத்தை நேசிப்பீர்கள், வாழ நேசிப்பீர்கள், மரணத்தை வெறுப்பீர்கள். ஹாலித் இப்னு வலீத் சொன்னார் உஸ்துமை பார்த்து, இன்ன மகைய கௌமன் யுஹிப்பூனஹுமுல் மௌத கமா யுஹிப்புல் ஹம்ர வல் ஹயாத வன் நிசா. ஓ மிஸ்தாஹ், ஓ உஸ்தும், என்னிடத்திலே ஒரு கூட்டம் இருக்கிறது. எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? யுஹிப்பூனஹுமுல் மௌத், மரணத்தை விரும்பக்கூடிய கூட்டம். கமா யுஹிப்புல் ஹம்ர, உன்னிடத்திலே இருக்கக்கூடிய கூட்டம் எப்படி மதுவை விரும்புகிறதோ, வல் ஹயாத், வாழ வேண்டும் எப்படி ஆசைப்படுகிறதோ, வன் நிசா, பெண்களோடு உறவு கொள்ள வேண்டும் என்று எப்படி உன்னுடைய கூட்டம் விரும்புகிறதோ, அதை விட அதிகமாக என்னிடத்தில் இருக்கக்கூடிய கூட்டம் மரணத்தை விரும்புகிறது. வா போட்டு பார்க்கலாம், வெற்றி உனக்கா எனக்கா என்று. இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இன்றைக்கு சமூகத்திற்கு தேவை. யார் தயார்? அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி கைது செய்யப்பட்டால், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி, மார்க்கத்தை பின்பற்றியதற்காக வேண்டி, மார்க்கத்தை சொன்னதற்காக வேண்டி கைது செய்யப்பட்டாலோ கொல்லப்பட்டாலோ அதே நிலைமையில் அல்லாஹ் அவர்களை எழுப்புவான். இவர்களை கண்டு அல்லாஹ்வே ஆச்சரியப்படுகிறான். அல்லாஹ்வே ஆச்சரியம், என்னடா இப்படி என்னுடைய சொல்லுக்காக வேண்டி எப்படி பாடுறான். எல்லாவும் தப்பும் தவறுமாக மோசமான உலக இன்பங்களிலே மூழ்கும் பொழுது ஆகிரத்து உண்மை இதுதான். ஒரு முஜாஹிது இடத்தில் தான் உண்மையான மறுமை நம்பிக்கை இருக்கும். ஷேக் சொன்ன மாதிரி ஒரு தினத்திலே முழுமையாக மறுமை நம்பிக்கை வந்துவிட்டால் அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். அல்லாஹும் வ ரசூலும் தான் எங்களுக்கு முக்கியம். இப்ப அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்திற்கு அவர்கள் எந்த நிலைமையிலே கைது செய்யப்பட்டாலும் சரி, கொல்லப்பட்டாலும் சரி, அடிக்கப்பட்டாலும் சரி, அதே நிலைமையிலே நாளைக்கு மறுமையிலே வருவார்கள்.